கிராமத்தில் மணிஷ் என்பவர் தனது மனைவி ரேகா மற்றும் 2 குழந்தைகள் பாலா மற்றும் ரியாவுடன் வசித்து வந்தான். மணிஷ் ஒரு சிறிய உணவகம் நடத்தி வந்தான். மணிஷ் மிகவும் சுவையான உணவு சமைத்து விற்று வந்தான். இதனால் அவனுடைய உணவகம் ஓரளவுக்கு நன்றாக ஓடியது. அவனுடைய உறவினர் ஒருவர், ஆஹா மச்சான் மணிஷ், என்ன அருமையான இட்லி இது! உனக்கு இவ்வளவு சுவையான இட்லி செய்ய தெரியுமா? என் அம்மாவும் சமைப்பார்கள் தெரியுமா? நிஜமாகவே மணிஷ் அண்ணா ரொம்ப நன்றாக இருக்கிறது என்றான். அவனது உணவகத்தில் அவன் கிராமத்திலிருந்தும் சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்தும் மக்கள் சாப்பிட வந்து கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது ஜூலை மாதம் ஆரம்பித்து விட்டது. அவனுடைய இட்லி கடை ஓலையால் கட்டப்பட்டிருந்தது. அதனால் மழைக்காலத்தில் அங்கு தண்ணீர் ஒழுக தொடங்கிவிடும். அதனால்தான் மழைக்காலத்தில் அவனது தொழில் மந்தமாகிவிடும். அவனது உணவகத்திற்கு வரும் வாடிக்கையாளர்கள் குறைய ஆரம்பித்தனர். வெளியே மழை பலமாக பெய்தது. ஐயோ கடவுளே, கடந்த 2 வாரங்களாக மிகவும் குறைவான வாடிக்கையாளர்களே உணவகத்திற்கு வந்துள்ளனர். இப்படியே போனால் எப்படி சமாளிப்பது? நான் மீண்டும் என் உணவகத்தை மூட வேண்டிய நிலை வந்துவிடுமோ என்று மணிஷ் புலம்பிக் கொண்டிருந்தான். அப்போது அவரது மனைவி ரேகா, நீங்கள் கவலைப்படாதீர்கள், மேலே இருப்பவர் எல்லாவற்றையும் சரி செய்து விடுவார். மழையில் மக்கள் வருவதற்கு சிரமப்படுவது இயல்புதான். மேலும் கடைக்குள் தண்ணீர் ஒழுகுகிறது, அதனாலும் கூட இருக்கலாம். சரி, இன்றைக்கு நானும் உங்களுடன் உணவகத்திற்கு வருகிறேன் என்று சொல்கிறாள் ரேகா. அவர்கள் இருவரும் கடைக்கு செல்கிறார்கள். அன்றும் அவர்கள் சமைக்கிறார்கள். ஆனால் அன்றும் மழையின் காரணமாக யாரும் வரவில்லை. இன்றும் இதையெல்லாம் ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டியிருக்கும் போல் இருக்கிறது. ஒரு வாடிக்கையாளரும் வரவில்லை. அன்றும் அவர்கள் சமைத்த உணவுகள் அனைத்தையும் ஏழைகளுக்கு பங்கிட்டு விட்டு வருகிறார்கள். இப்படியே நாட்கள் கடந்து செல்கின்றன. ஒரு நாள் நள்ளிரவு நேரத்தில் கிராமத்தில் பலத்த புயல் வருகிறது மற்றும் இடி பலமாக இடிக்கிறது. அந்த இடி அவனுடைய உணவகத்தின் மீது வந்து விழுகிறது. அதனால் அவனுடைய இட்லி கடை எரிந்து விடுகிறது. இதை பார்த்த மணிஷ், ஐயோ ரேகா, என்ன ஆயிற்று? இப்போது நான் என்ன செய்வேன்? என்னுடைய பிழைப்பே போய்விட்டது என்று அழுது கொண்டிருக்கிறான். எனக்கும் எதுவும் புரியவில்லைங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப கவலைப்படாதீர்கள், இல்லையென்றால் உங்கள் இரத்த அழுத்தம் கூடிவிடும். நாளுக்கு நாள் மழை அதிகரித்து கொண்டே இருந்தது. அந்த மழையில் மணிஷ் வேலை தேடி வெளியே செல்கிறான். ஆனால் அவனுக்கு எங்கும் வேலை கிடைக்கவில்லை. மாறாக நாள் முழுவதும் மழையில் நனைந்ததால் அவனுக்கு சளி பிடித்து விடுகிறது. இப்போது எப்படியோ அவர்கள் நாட்களை ஓட்டி கொண்டிருந்தனர். பிறகு ஒரு நாள் ரேகாவின் அண்ணன் மாதவன் அவர்கள் வீட்டிற்கு வருகிறான். அட மச்சான், இவ்வளவு மழையில் தினமும் வேலை தேடி வெளியே கிளம்புகிறீர்கள், வீணாக பரவாயில்லை என்று துன்பப்படுகிறீர்கள். இதற்கு பதிலாக நீங்கள் என்னுடன் வந்து என் கடையில் வேலை செய்யுங்கள். என்னுடைய வேலையால் தன் கிராமத்திற்கு சென்றிருக்கிறார். நான் உங்களுக்கு மாத கடைசியில் சம்பளம் கொடுத்து விடுகிறேன். ஏன் சகோதரி, நான் சரியாக சொன்னேனா ஆமாம் ஆமாம், மாதவன் சரியாக தான் சொல்கிறான். எப்படியும் நமக்கு வேறு வேலை எதுவும் இப்போது இல்லையே, அதுவரை நீங்கள் இந்த வேலையை செய்யுங்கள் என்கிறாள் ரேகா. அதற்கு மணிஷ், சரி மாதவன், நீ சொல்கிறாய் என்றால் நான் இதை செய்கிறேன். எப்படியும் வீட்டிற்கு செலவு செய்ய பணம் வேண்டுமல்லவா? இப்போது மணிஷ் மாதவனின் கடையில் வேலை செய்ய தொடங்குகிறான். அவன் ஒரு நிமிடம் கூட ஓய்வெடுக்காமல் நாள் முழுவதும் கடினமாக உழைத்தான். தானிய மூட்டைகளை லாரிகளில் இருந்து இறக்கினான். கடைக்கு உள்ளே இருக்கும் எல்லா வேலைகளையும் கவனித்தான். ஆனால் மாதம் முடிய போகும் நேரத்தில் சம்பளம் கொடுப்பது என்று வரும்போது மாதவன் அவன் தள்ளி போட ஆரம்பித்தான். மச்சான், என் சம்பளம் என்று மணிஷ் கேட்டபோது, நீ என்ன பேசுகிறாய் மணிஷ்? நீதான் அந்த நாள் ரேகா முன்னிலையில் மாத கடைசியில் எனக்கு சம்பளம் தருவதாக சொன்னாய் என்று மணிஷ் சொல்கிறான். இல்லை இல்லை, அப்படி எதுவும் நான் சொல்லவில்லை. உங்களுக்கு வேலை தேவைப்பட்டது எனக்கு தெரியும். ஆனால் நான் உங்களை இங்கு வேலை செய்ய அழைக்கவில்லை, உதவி செய்யத்தான் அழைத்தேன். உதவி செய்வதற்காக யாரும் பணம் வாங்கிக் கொள்வார்களா என்று மாதவன் சொல்கிறான். நீ செய்தது சரியில்லை மாதவன், நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். அட போங்கள் போங்கள், எனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வந்துட்டாரு என்று மாதவன் திமிராக பதிலளித்தான். மணிஷ் துக்கமான மனதுடன் வீட்டிற்கு வந்து விடுகிறான். வந்துவிட்டீர்களா என்று மாத கடைசி அல்லவா, இன்றைக்கு உங்களுக்கு சம்பளமும் கிடைத்திருக்குமே என்று மனைவி ரேகா கேட்கிறாள். மணிஷ் குழந்தைகள், அப்படியானால் அப்பா, நீங்கள் நாளையே என் பள்ளி கட்டணத்தை செலுத்தி விடுங்கள். என் ஆசிரியை தினமும் கட்டணத்திற்காக என்னை கேட்கிறார் தெரியுமா? இதை கேட்டது மணிஷின் கண்களில் கண்ணீர் வந்து விடுகிறது. என் விதிதான் எப்படியோ தெரியவில்லை ரேகா, எனக்கு எதுவுமே நல்லதாக நடக்கவில்லை. ஏன் அழுகிறீர்கள்? சரியாக சொல்லுங்கள், என்ன விஷயம்? பிறகு மணிஷ் அவளிடம் எல்லாவற்றையும் சொல்கிறான். ஐயோ கடவுளே, அவன் இவ்வளவு பெரிய தந்திரக்காரனாக இருப்பான் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. சீ, அவனை அண்ணன் என்று சொல்வதற்கே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. பிறகு சில நாட்கள் எப்படியோ வேறு இடத்தில் வேலை தேடி செல்கிறான். அப்போதுதான் அவனுக்கு ஒரு பெரிய பங்களாவில் ஓட்டுநர் வேலை கிடைக்கிறது. அங்கு அவனுக்கு மாத சம்பளம் 10,000 கிடைக்கிறது. ஆனால் அந்த வீட்டில் ஓட்டுநர் வேலையை தவிர வீட்டு வேலைகளையும் அவனிடம் வாங்கி கொண்டனர். இதை கொண்டே அவன் தன் வீட்டு குடும்ப செலவை நடத்தி வந்தான். அப்படிதான் ஒரு நாள் மாலை நேரத்தில் மணிஷ் வேலை முடிந்து வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது அப்போது அவனது பார்வை சாலையின் ஓரத்தில் விழுந்திருந்த ஒரு குழந்தையின் மேல் படுகிறது. அந்த குழந்தை சாலை விபத்தில் அடிபட்டு தொடர்ந்து உதவிக்காக கெஞ்சிக் கொண்டிருந்தது. யாராவது எனக்கு உதவி செய்யுங்கள் என்று. இது ஏதோ ஒரு குழந்தையின் குரல் போல் இருக்கிறதே. மணிஷ் உடனடியாக அந்த குழந்தையை தூக்கி அருகில் உள்ள மருத்துவரிடம் அழைத்து சென்று சிகிச்சை அளிக்கிறான். சிகிச்சை பெற்ற பிறகு அடிபட்ட அந்த பையன், நான் ஒரு ஜமீன்தாரின் மகனாக இருந்த போதிலும் யாரும் என் உயிரை காப்பாற்றவில்லை. ஏனென்றால் சாலை விபத்தின் பிரச்சனையில் யாரும் சிக்க விரும்பவில்லை போலிருக்கிறது. ஆனால் நீங்கள் எதுவும் யோசிக்காமல் என் உயிரை காப்பாற்றினீர்கள். மணிஷ் மாமா, உங்களுக்கு மிக்க நன்றி என்றான் அந்த சிறுவன். அதற்கு மணிஷ், அட, இதில் நன்றி எதற்கு? உன் இடத்தில் என் மகன் இருந்திருந்தால் நான் அவன் உயிரை காப்பாற்றியிருக்க மாட்டேனா?
என்று கூறினான். அங்கு நடந்த இந்த விஷயம் ஜமீன்தாருக்கு தெரிந்ததும் அவர் ஓடி வந்து மணிஷ் வீரனை கட்டி அணைத்து கொண்டார். உனக்கு மிகவும் நன்றி மணிஷ். இன்று நீ மட்டும் இல்லை என்றால் என் மகனுக்கு என்ன நடந்திருக்குமோ தெரியாது. இதை எடுத்துக்கொள் மணிஷ், இதை என் பரிசாக நினைத்து வைத்துக்கொள். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் ஜமீன்தார் அவர்களே? இந்த பணம் எனக்கு தேவையில்லை என்கிறான் மணிஷ். அதற்கு ஜமீன்தார், மணிஷ் வைத்துக்கொள், நீ என் உயிருக்கு உயிரான மகனை காப்பாற்றி இருக்கிறாய், அதற்கு முன்னால் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை என்று அந்த பணத்தை கொடுக்கிறார். மணிஷ் நன்றி சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்து பார்க்கும்போது அது முழு 5 லட்சம் ரூபாயாக இருந்தது. இதை பார்த்ததும் அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். இப்போது அவன் விரைவிலேயே சாலையின் ஓரத்தில் உள்ள தன் சொந்த நிலத்தில் தனக்கான ஒரு உறுதியான உணவகம் திறந்து விடுகிறான். சாலை ஓரத்தில் இருப்பதால் இப்போது அவனுக்கு இன்னும் அதிகமாக வருமானம் வர ஆரம்பிக்கிறது. இப்போது மழையில் அவனுடைய கடையின் கூரையும் ஒழுகவில்லை, வாடிக்கையாளர்களின் குறையும் இல்லை. ஏனென்றால் வண்டிகளில் சுற்ற கிளம்பிய மக்கள் அவனது உணவகத்தில்தான் தங்கள் வண்டியை நிறுத்தி சுவையான உணவை சாப்பிட்டு மழையை ரசித்தனர். இப்போது மணிஷ் தன் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். நன்றி.